வணக்கம் மக்களே. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நம்ம மிளகாய் செடி வச்சுருந்தோம்னு சொன்னோம் இல்லையா? அந்த மிளகாய் செடி வைக்கும்போது சில தவறுகள் செஞ்சோம். அந்த தவறுகள் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் நம்ம எப்படியெல்லாம் வச்சோங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நம்ம என்ன பண்ணோன்னா, மிளகாய் நாற்று வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம ஒரு குழிக்கு 2 அல்லது 3 நாற்றுகள் வச்சோங்க. அதோட இடைவெளி பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சுருக்கலாம். நாங்கள் ரொம்ப கிட்ட கிட்ட வச்சுட்டோம். நாங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து ஒரு செடி வந்தால் கூட நமக்கு போதும், எல்லாமே பொழைக்குமா பொழைக்காதாங்கிறத பற்றி நமக்கு தெரியல. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி 2 3 வச்சுட்டோங்க. இதுதாங்க அதோட ஃபைனல் அவுட்புட். இந்த மாதிரி ரொம்ப கிட்ட கிட்டவே வச்சுட்டோம். அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம வச்ச எல்லா செடிகளையுமே வளர்ந்து வந்துருச்சு. இது வந்து ஒரு காடு மாதிரி ஆயிடுச்சு. இதனால் போதிய அளவில் சூரிய ஒளி வந்து நம்ம செடியோட வேர்களில் படாமல் போயிடுச்சுங்க. சூரிய ஒளி படாததுனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு காய்ப்பு இல்லைங்க. மிளகாய் செடியில் காய்ப்பு திறன் கம்மியாயிடுச்சு. பூ வைக்கிறது நமக்கு கம்மியாயிடுச்சு. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கலாம். நம்ம எப்பொழுதுமே மிளகா நட்டு நீங்கள் நட்டிங்கன்னா போதிய இடைவெளி விட்ட அடி வைங்க. ஒரு 5 அடிக்கு 1 அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு செடியிலேயே நிறைய காய்கள் காய்க்குங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நல்லா தான் காய்ச்சிருக்கு. இருந்தாலும் நம்ம நிறைய செடிகள் வச்சுருக்கோம். நமக்கு இன்னும் நிறையா காய்ச்சிருக்கணும். ஆனால் நம்ம நினச்ச அளவு காய்க்கலைங்க, கம்மியாக தான் காய்ச்சிருக்கு. இது ஒரு சின்ன அறுவடைங்க. இவ்வளோ தான் பறிச்சோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. நம்ம தேவைக்கேற்ப, வீட்டு தேவைக்கேற்ப அடிக்கடி பறிச்சுக்கிறோங்க. இது நம்ம வெளியில் எங்கேயும் கொடுக்கல, நம்மளோட வீட்டு பயன்பாட்டுக்காக நம்ம வச்ச செடிங்க. நன்றி, வணக்கம்.